இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் UGTRB BRT exam பற்றின தகவல். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூகுள் ஃபார்மோட மார்க் பற்றி தான் இந்த இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து நம்ம கூகுள் ஃபார்ம் பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் பட் கூகுள் ஃபார்மில் மார்க் கலெக்ட் பண்ண ஒரு சில சேனல்ஸில் எவ்வளோ மார்க் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க, எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தொடர்ந்து நம்ம UGTRB பற்றி தகவலை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூகுள் ஃபார்ம் மார்க் அப்படின்றது அந்த இது வரைக்கும் கொடுத்த ஆன்சர் கீ வச்சு ஒவ்வொரு கேண்டிடேட்ஸும் அந்த ஃபார்ம்ல வந்து ஃபில் பண்ணி ஃபில்டர் பண்ணி அவங்க வந்து ஒரு எக்ஸல் ஃபார்ம்ல வந்து ரெடி பண்றது தான் அதை கூகுள் ஃபார்மு. ஸோ இந்த ஃபார்ம் பத்தி உங்களுக்கு நீங்க போய் குரோம்ல போய் நீங்க உங்களோட அந்த வெப்சைட் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அது அவைலபிளா இருக்கும். ஸோ இது மாதிரி தான் வந்து ரெடி பண்றது கூகுள் ஃபார்மு. ஸோ இந்த கூகுள் ஃபார்ம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே ஆக்சுவலாக வந்து ஃபில்டர் பண்ணி காமிக்கும் எவ்வளோ நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து எவ்வளோ நம்ம ரேஞ்ச் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடணும், இந்த ரேஞ்சுக்குள்ள எவ்வளோ மார்க் வந்து நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதில் மேக்ஸிமம் வந்து பார்த்தோம் அப்படின்னா 110லேருந்து 115 மார்க் வாங்குறவங்க வாங்கியிருக்க ரேஞ்ச்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து மினிமம் கேண்டிடேட்ஸ் தான் வந்து அதில் வாங்கியிருக்காங்களே. ஓகேவா? அதே மாதிரி 90லேருந்து 99 மார்க் அது பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான ஒரு மார்க் தான். அதே மாதிரி 80லேருந்து 89 அதுதான் பார்த்தீங்கன்னா அதிகம். 80லேருந்து 89 வாங்கினவங்க அதான் அதிகமாக வந்து வாங்கியிருக்காங்க. பிலோ 70யும் அதிகமான தேர்வுகள் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த கூகுள் ஃபார்ம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேஞ்ச் வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த அது வந்து ஆக்சுவலாக வந்து ஆட்டோமேட்டிக்காக அது ஃபில்டர் பண்ணி நம்மளுக்கு காமிச்சிடும். ஆக்சுவலாக வந்து அவங்க டிஆர்பிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எக்ஸல் ஃபார்மேட்ல தான் அதை அவங்க பண்றது தான். அதே மாதிரி அவங்களுக்கும் அதே மாதிரி ஃபில்டர் பண்ணி தான் அவங்க நம்மளுக்கு டேட்டாவா வந்து கலெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ அந்த 110லேருந்து 115 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமானவர் வந்து கண்டிப்பா அவங்க வாங்கல. ஓகேவா? அதே மாதிரி 90லேருந்து 99 அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா மிக குறைவான கேண்டிடேட்ஸ் தான் வாங்கியிருக்காங்க. 80லேருந்து 89 அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமா வாங்கியிருக்காங்க. ஓகேவா? அப்ப அந்த கட் ஆஃப் அப்படின்றது நம்ம கரெக்டான ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. கட் ஆஃப்ன்றது கரெக்டாக நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா மீடியமான மார்க்ல அதிகமான பேர் வாங்கியிருக்காங்க. இப்போ காரணம் வந்து என்ன பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர். ஓகேவா? அப்ப உங்களுக்கு இந்த கட் ஆஃப் அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு ரேஞ்சில் நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னா அந்த 90ல இருந்து 89 வரைக்கும் இந்த இன்பிட்வீன் தான் இருக்கும். இந்த 110 இந்த மேக்ஸிமம் மார்க்கே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸ்லையும் ரொம்ப மினிமமாவே தான் இருக்கு. ஓகே, ஓவராலா தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எல்லா சப்ஜெக்ட்லயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த 110ல இருந்து 115 மேக்ஸிமம் மார்க் வந்து 120க்கு மேல கண்டிப்பா யாருமே மார்க் வாங்க மாட்டாங்க. ஸோ இந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மிக குறைவான, இப்போ பிஓ எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வாங்கியிருந்தாங்க. ஓகேங்களா? அதாவது மிக குறைவான கேண்டிடேட்ஸ் தான் இந்த 110லேருந்து 115 வரைக்கும் வாங்கியிருக்காங்க. ஓகே, 90, 19, 19 வந்து ஒரு நார்மலான கேண்டிடேட்ஸ் தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் பட் இந்த 80, 89 தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து வாங்கியிருக்கிறது. நீங்க எல்லா ஆல் சப்ஜெக்ட் தமிழ்ல இருந்து அப்போ என்னென்ன சப்ஜெக்ட் நீங்க தேர்வுகள் வந்து எக்ஸாம் எழுதுனாங்களோ எல்லா சப்ஜெக்ட். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து மார்க். இந்த ரேஞ்சில் தான் வந்து மார்க் வந்து எல்லாருமே வந்து அப்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து உங்களோட கட் ஆஃப் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா இந்த 90ல இருந்து 89 வரைக்கும் இந்த மார்க் வந்து இருக்கும். அவ்வளவுதான் வந்து ஈக்குவலா வந்து நம்ம ஒரு சர்வே எடுத்தோம், ஆவரேஜ் எடுத்தோம் அப்படின்னா இந்த கேண்டிடேட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா 90ல இருந்து 89 மார்க் எடுத்தவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான பேர் வந்து இந்த மார்க் எடுத்திருக்காங்க இன் ஆல் சப்ஜெக்ட். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணி நன்றி, வணக்கம். Thanks for watching.